ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா வந்து இது 16க்கு 13 ஷெட்டு. இப்போ வந்து வீடு வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஃபுல்லாக வந்து மேலே ஓடெல்லாம் போட்டு எல்லாம் சைட்லாம் பூசிட்டாங்க, திண்ணையும் போட்டாங்க. பார்த்தீங்கன்னா வந்து இதோட ஃபஸ்ட்டு part 1 video வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து எப்படி வந்து கட்டியிருக்காங்க அப்படின்ட்டு அதில் போட்டிருப்பேன். இப்போ வந்து இது part 2 video. இதில் வந்து அந்த வீடியோவிலேருந்து கண்டினியூஸ் இது. இதில் எப்படி வீடு கட்டுறாங்கன்னு பார்ப்போம் வாங்க. பாருங்கள், ஃபுல்லாக வந்து போஸ்ட்லாம் நட்டுட்டாங்க. நட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் ஸ்லாப் சொருகுறாங்க. part 1 வீடியோவில் வந்து அந்த போஸ்ட்டு மட்டும் நிறுத்துறதை மட்டும் காட்டிருப்பேன். இப்போ வந்து part 2 வீடியோவில் வந்து ஸ்லாப்லாம் சொருகுறாங்க, மீதி ஸ்லாப்லாம் சொருகுறாங்க. பாருங்கள், ஃபுல்லாக சிங்கிள் மாடல் ஸ்லாப் இது. ஒரு துறைக்கு வந்து 6 ஸ்லாப் இருக்கும். இப்போ வந்து ரெண்டு ரெண்டு ஸ்லாப் மாட்டி வந்து மட்டம் பார்ப்பாங்க. அதாவது கரெக்டாக ஈக்குவலாக இருக்குதா எல்லா ஸ்லாப்பும் அப்படின்னு பார்ப்பாங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு ஈக்குவலாக இருந்தால் தான் மேலே வந்து ஷீட்டு போட முடியும். அதாவது ஆங்கிள் வச்சு மேலே வச்சு ஆங்கிளை வந்து வெல்டு அடித்து மேலே வந்து ஷீட்டு ஏற்றுவாங்க. அப்போ நம்மளுக்கு ஈக்குவலாக வந்து தலைமட்டம் எல்லாம் ஈக்குவலாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஷீட்டு போட முடியும். அதனால் ஈக்குவலாக இருக்குதா, சமமாக ஸ்லாப் எல்லாம் இருக்குதான்னு பார்ப்பாங்க. இப்போ எல்லாம் இருக்குதுன்றதுனால ஸ்லாப் எல்லாத்தையும் மாட்டுறாங்க. பாருங்கள், நம்மள்ட்ட வந்து டைமண்ட் ஸ்லா மாடல்லையும் இருக்குது ஸ்லாபு, பிளெயின் ஸ்லாப்பும் இருக்குது, இதுமாரி செங்கல் மாடல்லையும் இருக்குது. நம்மளுக்கு எந்த ஸ்லாப் வேணும் அப்படின்னு கேட்குறீங்களோ, கஸ்டமர் எந்த ஸ்லாப் வேணும்னு கேட்குறாங்களோ அந்த மாடலில் வந்து பண்ணித்தரோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து கீழே 2 செங்கல் மாடல்லையும் மேலே நடுவில் 2 டைமண்டும் அதுக்கு மேலே செங்கல் ஸ்லாபும் மாட்டி கொடுக்க சொன்னாங்க. அதுக்கேற்ற மாரி நாங்களும் பார்த்தா ஃபினிஷிங்கில் வந்து நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து ஸ்லாப் மாட்டின்னு இருக்காங்க. அதாவது கடையிலேருந்து நாங்கள் வந்து வண்டியில் அந்த டாடா ஏசி மூலிமா வந்து ஸ்லாப்லாம் எட்டுன்னு வந்துடுவோம். எட்டுன்னு வந்து ஒவ்வொரு ஸ்லாப்பாக வண்டியிலேருந்து இறக்கி மாட்டுருவோம். இப்போ மாட்டின்னு இருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு ஸ்லாபும் வந்து இது வந்து 2 இன்ச்சு அகலம் இருக்கும் ஒரு ஸ்லாபு, 6 அடி வந்து நீளம் இருக்கும், 1 அடி ஹைட்டு இருக்கும். எல்லாத்த வந்து இந்த ஸ்லாப்லாம் வந்து போட்டு ஒரு 2 மாதமாட்டும் க்யூரிங் பண்ணோம். க்யூரிங் பண்ணி தான் அந்த ஸ்லாப் எடுத்துன்னு வரதும். உங்களுக்கு ஸ்லாப் தூக்கும் போது இல்லை எடுக்கும் போது தெரியும் ஸ்லாப் எவ்வளோ ஸ்ட்ராங்காக அப்படி இருக்குன்னு. ஏன்னா நம்ம வந்து ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதும் இது வந்து தரமாக இருந்தால் தான் வந்து உங்களுக்கு ஷெட்டு போட முடியும். அது வந்து இது ஒரு வீடு அதனால் வந்து ரொம்ப தரமாக பண்ணி கொடுக்கணும். தரமாக இருந்தால் தான் வந்து அது மேலே ஓடு போட முடியும். அதனால் வந்து க்யூரிங் பண்ணி தான் வந்து ஸ்லாப்பும் போஸ்ட்டும் சரி க்யூரிங் பண்ணி தான் வந்து எட்டுன்னு வர்றது. போஸ்ட்டு ஸ்லாப்பு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். ஸ்லாப்பு எவ்வளோ தூரத்தில் வந்து மாட்டுறாங்க, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்கள். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கஸ்டமர் சாட்டிஸ்ஃபிகேஷன் தான். அவங்க வந்து சாட்டிஸ்ஃபை ஆனால் தான் நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். அந்த அளவுக்கு நாங்கள் வேலை செஞ்சு தருவோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு தெரு ஃபுல்லாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து ஒரு 45 வீடு வரைக்கும் நம்ம கட்டி கொடுத்துருக்கோம் ஒரு தெருவில்.
அது அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக பண்ணித்தரோம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த நம்ம பிஸ்னஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 1500லேருந்து ஒரு 1700 வரைக்கும் வீடு கட்டி கொடுத்துருப்போம். 20 வருஷமாக வந்து 20-25 வருஷமாக வந்து நாங்கள் இந்த வீடு கட்டி கொடுத்துன்னு இருக்கோம். நல்லா தரமாகவும் ஸ்லாப்பும் போஸ்ட் நல்லா தரமாக போட்டு வீடு கட்டுறதுனால எங்களுக்கு நிறையா ஆர்டரும் வருது. இது மூலிமா வந்து இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து 20க்கு 20 ஷெட்டு போட்டு கொடுத்தோம். அதையும் அந்த வீடியோவில் எடுத்து போட்டிருப்பேன் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் வந்து என்னை வந்து மேலும் மேலும் வந்து மோட்டிவேட் பண்ணும். நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லாம் யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நம்ம சேனலில் வந்து இப்போ போகிற வீடியோலாம் ஒரு 25,000லேருந்து 30,000 பேர் பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப்னு பார்த்தா கம்மியாக தான் இருக்குது. இதை வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கும் பண்ணி தரணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்கள் இடத்துக்கு நேரடியாக வந்து பார்த்துட்டு இடத்த பார்த்துட்டு அளந்துட்டு அதுக்கேற்ற மாரி நாங்கள் பண்ணி தருவோம். பாருங்கள், இப்போ வந்து சுற்றிலும் வந்து நட்டுட்டாங்க. நடுவில் வந்து செவுரு தடுக்கிறாங்க, அதாவது 2 ரூமாக பிரிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபேமிலி இருக்குதான்னு கேட்டாங்க. அதாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஒரு குழந்த. அதனால் ஒரு 10க்கு ஒரு 13க்கு 16 போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து 16 வந்து ரெண்டாக பிரிக்கிறோம். அதாவது வந்து 7 அடிக்கு 7 அடிக்கு 13 ஒரு ரூமும், மீதி இருக்கிற 9க்கு 13 ஒரு ரூமும், 2 ரூமாக இதை பிரிக்கிறோம். நடுவில் வந்து இப்போ சுவர் வச்சுன்னு இருக்காங்க பாருங்கள், காம்பவுண்ட் நட்டுன்னு இருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து எந்த அளவில் கேட்குறாங்களோ அந்த அளவில் பண்ணித்தரோம். நிறைய நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்னா வந்து வாஸ்துபடி இந்த வீடு கட்டலை அப்படின்னு. நம்ம வீடு கட்டுறவங்க நிறைய பேர் வந்து கிறிஸ்டினாக இருக்காங்க. கிறிஸ்டின் நிறைய பேர் வந்து வாஸ்துலாம் பார்க்குறதில்ல. இந்துவுமே வந்து எனக்கு பட்ஜெட்டு எனக்கு எவ்வளோ செட் ஆகுதோ அதில் தான் வீடு கட்ட முடியும் அப்படின்ட்டு வாஸ்துலாம் பார்க்குறதில்ல. அப்படியும் வாஸ்துபடி கேட்டாங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டு கொடுப்போம். கஸ்டமர் விருப்பப்படுற அளவுக்கு தான் நம்ம போட்டு கொடுக்குறோம். பார்த்திங்கன்னா இதில் வந்து ஜன்னலும் வரும் இந்த வீட்டில். நம்ம வந்து இதுக்கு மேலே ஓடு போட்டு தர சொன்னாலும் அதுக்கு தனியாக வந்து பேசி நம்ம ஓடு போட்டு தரோம். பாருங்கள், சுற்றிலும் இப்போ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அங்கங்கே பிட்டு பிட்டாக வந்து ஸ்லாப் போடணும். அதனால் அறுத்து தான் அதை வந்து கட் பண்ணி தான் நம்ம வந்து அதில் மாட்ட முடியுன்றதை கட் பண்ணிருக்காங்க. பாருங்கள், அதில் வச்சு இப்போ வந்து அளவு வச்சு அதில் வந்து கட் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து கான்ட்ராக்டாக பேசுகிறதுங்க. கான்ட்ராக்டாக பேசிட்டா உங்களுக்கு வந்து இதில் வேலை கிடையாது. வீட்டு ஓனருக்கு இதில் வேலை கிடையாது. கான்ட்ராக்டாக பேசிட்டு எங்கள்கிட்ட விட்டா நாங்கள் வந்து இதை வந்து சிறப்பாக வந்து பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எந்த நேரத்தில் வேணால் எனக்கு கால் பண்ணி போட்டு தர சொல்லலாம். நான் வந்து தமிழ்நாடு, பாண்டிச்சேரி ரெண்டு மாநிலத்திலும் பண்ணித்தரோம். பாருங்கள், இப்போ கட் பண்ணிட்டாங்க. இப்போ கட் பண்ணி வந்து மாட்ட போகிறாங்க.
இது வந்து 85லேருந்து 90 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இதை பண்ணித்தரோம். நம்மள்ட்ட நம்ம பொருளுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ரேட்டு வச்சு விற்கிறோம். இதுக்கும் கம்மியாக வேணும்னா பொருள் தரம் இருக்காது. இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி நம்ம வந்து பண்ணித்தரோம். ஃபுல்லாக வந்து பேக்கப் வந்து ஃபுல்லாக வந்து பூசி கொடுத்துருவோம் உள்ளார. பாருங்க, கலவை வந்து அடியில் வந்து 2 அடிக்கு ஒரு போஸ்ட்டு, ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் 2 அடி கலவை போடுவோம். இப்போ வந்து கட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் கட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ பிட்டு ஸ்லாப் வந்து இதில் வந்துருச்சு. பாருங்கள், அதை பிட்டு ஸ்லாப்லாம் மாட்டின்னு இருக்காங்க. கஸ்டமர் எந்த அளவுக்கு கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி ஸ்லாப்பை கட் பண்ணி மாட்டி தருவோம். இவங்க வந்து ஒரு 2 ரூம் தான், அதாவது ஒரு பெட்ரூமும் ஒரு ஹால் தான் கேட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். பாருங்கள், இது வந்து பெட்ரூமு, அண்ணாண்ட வந்து ஹாலு. வீடு கட்டி முடிச்சா வந்து பார்க்க பெயிண்ட் அடித்து வச்சுருந்தாங்க, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. பாருங்கள், லாஸ்ட்டில் அந்த வீடியோ காட்டுறேன் பாருங்கள். வீடு கம்ப்ளீட் ஆன வீடியோவை ஃபுல்லாக இப்போ ஸ்லாப்லாம் மாட்டியாச்சு. இப்போ பிட்டு ஸ்லாப்பும் உள்ளே பூசுறது தான் மிச்சம். எதற்கு வந்து ஜன்னல் வைக்க இப்போ லேட்டாக தான் சொன்னாங்க. அதனால் எதற்கு ஸ்லாப் மாட்டியாச்சு. அதை கட்டிட்டு தான் வந்து எதற்கு வந்து ஜன்னல் வச்சு கொடுக்கணும். கஸ்டமர் வந்து சைடில் வச்சு கொடுக்கணும் முதல்ல சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து எதற்கு ஃப்ரண்ட்டில் வச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ எதற்கு இருக்கிற ஸ்லாபை வந்து கட்டிட்டு தான் வந்து ஜன்னல் வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பின்னாடி வந்து அந்த பிட்டு ஸ்லாபை அறுத்து போட்டுன்னு இருக்காங்க. உங்களுக்கு டவுட் எதனா இருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு எனக்கு வந்து ஃபோன் பண்ணலாம். எந்த டைமில் இருந்தாலும் நான் வந்து அட்டன் பண்ணி அதுக்கான பதிலை சொல்லுவேன். இல்லை வாட்ஸ்அப்லேயும் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை வந்து நம்ம யூடியூப் கமெண்ட்ஸ்லேயும் வந்து கமெண்ட் பண்ணி டவுட்டை கேட்கலாம். நாங்கள் ஃபுல்லாக இப்போ கட் பண்ணி போட்டுன்னு இருக்காங்க. ஒவ்வொரு ஸ்லாப்பும் ஒவ்வொரு போஸ்ட்டும் வந்து 2 மாதம் க்யூரிங் பண்ணி நல்லா பேக்கப் பண்ணி ஸ்ட்ராங் பண்ணி தான் எட்டுன்னு வரோம். அங்கேருந்து ஏற்றின்னு வரோம். கிட்டத்தட்ட நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேயே ஒரு 200லேருந்து 250 ஷெட்டு வீடு கட்டி தந்துருக்கோம். காம்பவுண்டும் வந்து நம்ம பண்ணி தரோம். அது இல்லாமல் ஃபென்சிங் ஒர்க்கு, முள்வேலி போஸ்ட் நட்டு வலையும் கட்டி தரோம். ரேட்டுக்கு ஏற்ற மாரி எப்படி ஐடியா பண்ணணும், எப்படி வீடு கட்டலாம் அப்படின்னாலும் அதையும் நம்ம பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஸ்லாப் போட்டு வீடு கட்டி தரோம். உங்களுக்கு எந்த டவுட்டு எந்த கொரி இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி தாராளமாக கேட்கலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலிமா கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கான டவுட்டை வந்து கிளியர் பண்ணுவேன். அதாவது கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் எங்களுக்கு முக்கியம். அப்படி நாங்கள் ஒவ்வொருத்தவங்களும் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுனால தான் வந்து எங்களுக்கு ஆர்டரும் வருது. அதனால் வந்து கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனும் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் ஸ்லாபும் போஸ்ட்டும் போட்டு தரோம். வீடும் வந்து அளவுலாம் கரெக்டாக வந்து அக்யூரேட்டாக அந்த மூளை விட்டெல்லாம் சொல்லுவாங்க, மூளை விட்டெல்லாம் கரெக்டாக பார்த்து நட்டுருக்கோம். அந்த அளவுக்கு வந்து வீடு கட்டி தரோம். பாருங்கள், இப்போ வந்து ஜன்னலை அறுத்துன்னு இருக்காங்க. ஜன்னலை வந்து கட் பண்ணி தான் நம்ம வந்து உள்ளே வைக்க முடியும். அப்படியே வந்து வச்சா வந்து ஜன்னல் வந்து பெருசாக இருக்கும். அதனால் கட் பண்ணி வைக்கிறாங்க பாருங்கள்.
இது எல்லாமே வந்து கான்ட்ராக்டாக பேசுறதுனால வந்து எல்லாமே சிமெண்ட்லேருந்து கலவை போடுற அந்த ஜல்லி எம்சாண்ட்லேருந்து எங்கள் செலவுலேயே அடங்கிடும். நிறைய பேர் கேட்குறீங்க ஜல்லி சிமெண்ட்டு எம்சாண்டு நாங்கள் தரணும் அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, எல்லாம் கான்ட்ராக்டாக பேசுறதுனால அவங்க வந்து ஃபுல்லாகவே நாங்களே எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துடுவோம். பாருங்கள், இப்போ வந்து எதற்கு ஃப்ரண்ட்டில் வந்து அவங்க ஜன்னல் கேட்டதுனால ஃப்ரண்ட்டில் வந்து கழட்டிட்டு ஜன்னல் வைக்க போகிறாங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து போட்டதை வந்து மறுபடியும் கழட்டுறாங்க. இதே மாதிரி தான் நம்ம வந்து ஷெட்டு போட்டு கம்ப்ளீட் பண்ணி வீடே முடிச்சுட்டா கூட அதில் நம்ம எத்தனை வருஷமாக இருந்துட்டு மறுபடியும் அதை இதுமாரி ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் வந்து நம்ம வந்து காம்பவுண்ட் போல் போட்டுக்கலாம். உள்ள வீடு நம்ம வந்து மெத்த வீடோ இல்லை ஏதோ கல் வச்சு செங்கல் வச்சு வீடு கட்ட கூட இதை காம்பவுண்ட் மூலம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரீயூஸ் தான். பாருங்கள், இப்போ ஜன்னலை வந்து கட் பண்ணிட்டாங்க. ஜன்னலை வந்து ஃபிட் பண்ணுறாங்க. நம்ம எங்கே ஜன்னல் நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அந்த இடத்துல ஜன்னல் வச்சு கொடுப்பாங்க. இது வந்து ஏர் சர்க்குலேட் ஆகிற மாதிரி தான் ஜன்னலே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஏர் சர்க்குலேட் ஆகிற ஜன்னல் தான் இது. நல்லா வந்து காற்று கிடைக்கும் இதில். பாருங்கள், இப்போ ஜன்னலை வச்சுட்டாங்க. இப்போ வந்து கலவை போட்டு போஸ்ட்டில் வந்து கொட்ட போகிறாங்க. அதாவது ஏற்கனவே ஒரு அடி கொட்டியாச்சு, கீழே ஒரு அடி கொட்டி வந்து ஸ்லாப்லாம் மாட்டி அளவு பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு அடி கொட்டுவாங்க. அளவு இப்போ ஒரு அடிக்கு இன்னொரு அடி கொட்ட போகிறாங்க. நல்லா கலவை ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து 3 மூட்டை எம் சாண்டும் 3 மூட்டை ஜல்லியும் கலக்குறாங்க. ஒரு மூட்டை வந்து சிமெண்ட்டு, முக்கால் மூட்டை வந்து சிமெண்ட்டு கலந்து போடுவாங்க. இப்போ வந்து கிண்டின்னு இருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக வந்து ஸ்ட்ராங்காக போடுறாங்க. ஸ்ட்ராங்காக போட்டால் தான் நம்மளுக்கு வந்து மேலே வந்து ஷீட்டு போட முடியும். அதனால் வந்து போட்டுன்னு இருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து கலவை கிண்டின்னு இருக்காங்க. இதில் ஒரு முக்கால் மூட்டை கிட்ட கிண்டுறோம். இந்த வீடு வந்து கட்டி முடிக்க வந்து டோட்டலாக வந்து 50,000லேருந்து 55 ரூபா வரைக்கும் டோட்டலாக, அதாவது ஷீட்டு போடுறதுலேருந்து கதவு வைக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து டோட்டலாக வந்து 50லேருந்து 55,000 ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஏற்ற மாரி வந்து ரேட்டு மாறும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து 16க்கு 13 போட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஸ்கொயர் ஃபீட் கம்மி தான். பாருங்கள், வந்து கலவை வந்து நிறைய எந்த அளவுக்கு கிண்டுறாங்க பாருங்கள். இது வந்து குழ குழப்பாக இருக்கும். எவ்வளோ குழ குழன்னு இருக்குது பாருங்கள். எவ்வளோ அளவுக்கு வழவழப்பாக குழ குழப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து கலவை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து பூசின்னு இருக்காங்க. வந்து பூசுனதை வந்து கீழே கலற கலவையை வந்து கிடிச்சு விடணும். கிடிச்சு விட்றாங்க, பூசின்னு இருக்காங்க. ஃபுல்லாக வந்து பேக்கப் பண்ணிடுவோம். ஃபுல்லாக வந்து எந்த விதத்தில் ஆடாது, உறுதியாக இருக்கும். நிறைய பேர் என்ன இது வந்து லைஃப் வருமா, ஸ்ட்ராங் வருமா? இது வந்து பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 35லேருந்து 40 வருஷம் கன்ஃபார்மாக அந்த இது வரும். அதுக்குள்ளே நம்ம எங்கன்னா ரிமூவ் பண்ணி வேறு இடத்துல காம்பவுண்ட் மாதிரி போகிறதா இருந்தாலும், இதுமாரி ஷெட்டு போகிறதா இருந்தாலும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு ஸ்லாப் வீடு கட்டுறீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதுவே வந்து நீங்கள் ஒரு செங்கல் வச்சோ இல்லை ஹாலோ பிளாக்ஸ் கல் வச்சோ கட்டிட்டீங்க அப்படின்னா அது வந்து ரிமூவ் பண்ணும்போது நம்மளுக்கு செங்கல்லையோ ஹாலோ பிளாக்கல்லையோ வந்து முழுசாக எடுக்க முடியாது. அதுவே இந்த ஸ்லாப்பு போர்ஷனை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு அளவு ஏற்றி அதை வந்து ஃபினிஷிங் பண்ணி கொடுக்குறாங்க பாருங்கள். இதுங்க ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, ஒயிட் பெயிண்ட்டு. எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், 2 ரூம். இதில் வந்து அண்ணாண்ட வந்து பெட்ரூமு, இது வந்து ஹாலு. ஜன்னல் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஹைட்டு தூக்கி நம்ம போடலாம். இவங்க வந்து ஹைட்டு போதுன்ட்டாங்க, ஆல்ரெடி ஹைட்டு போதுன்ட்டாங்க. பார்த்திங்கன்னா வந்து சாமி ரூம் மாரி இதை ரெடி பண்ணி பக்கத்துலேயே பெட்ரூம் ரெடி பண்ணிட்டாங்க. அண்ணாண்ட பார்த்தீங்கன்னா ஹாலும் கிச்சனுன்ற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸ்லாப்பு போஸ்ட்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக எவ்வளோ தரமாக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்காக இருக்கும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலில் வீடியோ பாருங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.